Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல இருமலை போக்கும் siththarathai பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அது ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போகும். siththarathai என்ற பெயரை கொண்ட இந்த தாவரம் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்தது. இந்த தாவரம் குறுஞ்செடியாக வளரும். இலைகள் நீண்டு காணப்படும். இதன் கிழங்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். காய்ந்த பின்பு அடர்ந்த சிவப்பு நிறமாக மாறும். இது மருத்துவ ஞான குணம் நிறைந்தது. நறுமணம் கொண்டது. இதில் இருக்கும் நறுமண எண்ணெய் இதன் மருத்துவ தன்மைக்கு காரணமாகும். தொண்டையில் சளி, நாட்பட்ட கபநோய்கள், இரைப்பை, மார்பு நோய் போன்றவற்றை குணமாக்கும். சீரணம் தொடர்பான நோய்களை நீக்கி பசி உண்டாக்கும் என்று சித்த மருத்துவ பாடல் பொருள் தருகிறது. அறத்தை அறுக்காத கபத்தை யார் அறுப்பார் என்று சொல்வழக்கு ஒன்று உண்டு. அந்த அளவுக்கு தொண்டையில் சேரும் கபத்தை வெளியேற்றும். நம் உடலில் தொண்டை மிக முக்கியமான உறுப்பு. நோய்களை தடுக்கும் சுவர் போன்று இது. அதனால் தொண்டையை நன்றாக பாதுகாக்க வேண்டும். அதற்கு siththarathai உதவுகிறது. இருமல் ஏற்படும் போது சிறு துண்டு siththarathai வாயிலிட்டு மென்மையாக சுவைக்க வேண்டும். காரமும் விறுவிறுப்பும் கலந்த தன்மை அப்போது தோன்றும். இருமல் நின்றுவிடும். சிலருக்கு உடல் சூடு காரணமாகவும் இருமல் தோன்றும். அப்போது சித்திரத்தையுடன் சிறிதளவு பனங்கற்கண்டு கலந்து சுவைக்க வேண்டும். இது இருமலை போக்கும் சிறந்த மருந்தாகும். குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் siththarathai கட்டாயம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அவைகளுக்கு சளி, இருமல் ஏற்படும் பொழுது சிறிதளவு siththarathai தூளாக்கி அரை ஸ்பூன் தேனில் கலந்து கொடுக்க வேண்டும். இது எந்த பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. ஜீரணத்தை தூண்டும். siththarathai சிறந்த மணமூட்டி சிறு துண்டை வாயிலிட்டு சுவைத்தால் வாய்நாற்றம் நீங்கும். ஈறுகளில் உள்ள நோய் தொற்றும் சீராகும். சிலருக்கு வாகனங்களில் பயணம் செய்யும் போது வாந்தி ஏற்படும். அந்த தொந்தரவு இருப்பவர்கள் பயணம் செய்யும் போது சிறு துண்டு siththarathai வாயில் இட்டு சுவைத்து கொண்டிருந்தால் வாந்தி வராது. வயிற்றை புரட்டுவது போன்ற அவஸ்தைகளும் ஏற்படாது. முற்காலத்தில் கப்பலில் பயணம் செய்பவர்கள் siththarathai சுவைக்கும் பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். வாயு கோளாறு, இருமல், தலைவலி, காய்ச்சல், வாந்தி, சுவாச கோளாறுகளுக்கு இது நல்ல மருந்து. மேற்கண்ட பாதிப்பு கொண்டவர்கள் பத்து கிராம் siththarathai நன்கு இடித்து இருநூறு மில்லி நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி பருக வேண்டும். இதற்கு வலியை நீக்கும் தன்மை உண்டு. மூட்டுகளில் ஏற்படும் இறுக்கத்தை சீராக்கும், தசைப்பிடிப்பை நீக்கும். மூட்டு வலி, வீக்கம் இருப்பவர்கள் siththarathai இடித்து கஞ்சியில் கலந்து சாப்பிட வேண்டும். தொற்று நோய் காரணமாக ஏற்படும் காய்ச்சலுக்கு பத்து கிராம் நிலவேம்பு இலையுடன் பத்து கிராம் siththarathai சேர்த்து இருநூறு மில்லி நீரில் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி பருக வேண்டும். உடல் வலி குறையும், நன்கு பசி எடுக்கும். குழந்தைகளை குளிக்க வைத்து தலைத்து வெட்டிய பின்பு சிறிதளவு siththarathai தூளை அவற்றின் தலையில் உச்சியில் தேய்த்தால் சளி பிடிக்காது.
குழந்தை பெற்ற பெண்களுக்கு வழங்கப்படும் பிரசவ லேகியத்தில் siththarathai சேர்க்கப்படுகிறது. சுவாச நோய்களுக்கான மருந்துகள், இருமல் மருந்துகள், வலி மற்றும் ஜீரண நோய்களுக்கான மருந்துகளில் siththarathai சேர்க்கப்படுகிறது. siththarathai குறுஞ்செடிகளை எளிதில் வீடுகளில் தொட்டிகளிலேயோ வளர்க்கலாம். இதன் பூக்கள் மிக அழகாக இருக்கும். செடியில் நறுமணம் வீசும். இதன் கிழங்குகளை சீவி காய்கறிகளை கலந்து சூப்பாக தயார் செய்து பருகலாம். சாலட்டாகவும் தயார் செய்து சாப்பிடலாம். பத்து கிராம் அளவுக்கு கிழங்கை எடுத்து அரைத்து எலுமிச்சம்பழை சாற்றில் கலந்து தேனும் சேர்த்து சாப்பிட்டால் இருமல் குறையும், பற்களும் பளிச்சிடும். siththarathai தூள், siththarathai கிழங்கு போன்றவை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அவைகளை பயன்படுத்தி தயார் செய்யப்படும் சில உணவுகளை பற்றி எதிர்வரும் வீடியோக்களில் நாம் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.